ஒரு காட்டுல குதிரையும் எலியும் நண்பர்களா இருந்துச்சு. அதுங்க ரெண்டும் சேர்ந்துகிட்டு ஊரை சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிச்சு. அப்போ எலி தன்னுடைய தற்பெருமை சொல்ற மாதிரி குதிரை கிட்ட சொல்லிச்சான், என்னை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? என்னையெல்லாம் சிங்கம் புலியால கூட பிடிக்கவே முடியாது, நான் அவ்வளவு ஃபாஸ்டா ஓடுவேன். அது மட்டும் இல்ல, என்னெல்லாம் யாராவது வலை போட்டு பிடிக்கணும்னு நினைச்சா கூட அந்த வலையில இருந்து தப்பிச்சு வரக்கூடிய திறமை என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெருமைகளை பத்தியே பேசிக்கிட்டு போயிட்டு இருந்தது. அப்போ திடீர்னு அதோட காட்டுக்கு நடுவுல ஒரு சின்னதா ஒரு ஓடை மாதிரி போய்கிட்டு இருந்தது. அதை பார்த்து அந்த எலி குதிரை கிட்ட சொல்லிச்சான், என்னடா இவ்ளோ பெரிய ஆறா இருக்கு, இதை எப்படி கடக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சான். அதுக்கு அந்த குதிரை அந்த ஓடையில போய் நின்னுக்கிட்டு, என்னடா சொல்ற, இந்த இதுல இது வரக்கூடிய தண்ணி என்னுடைய காலை கூட முழுசா நனைக்கல, இத பார்த்து பயப்படுற அப்படின்னு சொல்லி சிரிச்சுச்சான். இத பார்த்த உடனே எலிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம, ச்சே நம்ம இவ்வளவு நேரம் ரொம்ப தற்பெருமையா பேசிட்டு வந்தோம், இப்ப இவன் கிட்ட போய் ஹெல்ப் கேட்டா நம்மள ரொம்ப கேவலமா நினைப்பானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் தயங்கிக்கிட்டே இருந்ததாம். அதுக்கப்புறமா வேற வழியே இல்லாம, சரிடா நண்பா, என்னையும் உன் முதுகுல ஏத்திட்டு அந்த கரையாண்ட கொண்டு போய் விட்டுரு, உனக்கு கொஞ்சம் நல்லதா போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சான். உடனே குதிரையும் சிரிச்சுக்கிட்டு, இதுக்கு தாண்டா எதுக்கும் தற்பெருமை அடிக்க கூடாது, உனக்கு எவ்வளவு பாசிட்டிவ் இது இருக்கோ அதே மாதிரிதான் எனக்கும் இருக்கு, வா வா என் முதுகு மேல இது ஏறிக்கோன்னு சொல்லிட்டு அது அந்த கரையை கடந்து கொண்டு போய் விட்டுச்சான். இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பிளஸ் இருக்குங்க. அதுக்காக நம்ம கிட்ட இருக்கிற பிளஸ்ஸையே ரொம்ப தற்பெருமை அடிச்சு பேசிக்க கூடாது.